Friends, welcome to Top 7 Tamil. நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா குரூப்-4 சிலபஸும் குரூப்-2 சிலபஸ்லேயும் சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருந்தாங்க, பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஸோ பார்த்துட்டு நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுவரை நீங்கள் வந்து எப்படி படிக்கிறீங்க, எப்படி படிச்சீங்க அப்படின்றதெல்லாம் விட்டுருங்க. இனிமேல் வந்து உங்கள் ஸ்டடி பிளான் வந்து எப்படி இருக்க போகுது, இனிமேல் வந்து நீங்கள் எப்படி படிக்க போகிறீங்க அப்படின்றத வந்து யோசிங்க, சரிங்களா? சிலபஸ் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா வந்து இதில் மாறுதல்கள் வந்து வந்திருக்கு. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டாப்பிக்லையும் ஒவ்வொரு யூனிட்லையும் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து அலைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸாம் tnpsc exam பொறுத்தளவுக்கு குரூப்-4 குரூப்-2 எக்ஸாம் பொறுத்தளவுக்கு 100 கொஷின்ஸ் வந்து தமிழ்லேருந்து கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 75 கொஷின் வந்து நம்மளுக்கு ஜிகேலேருந்து வருது, 25 கொஷின் வந்து மேக்ஸில் வந்து வந்துடுது, சரிங்களா? ஸோ இந்த சிலபஸில், நியூ சிலபஸில் இந்த 75 கொஸ்டினை வந்து மொத்தம் வந்து 6 யூனிட் பிரிக்கிறாங்க. இந்த 6 யூனிட்லேயுமே எப்படி வருதுன்னா, ஃபஸ்ட்டு யூனிட் வந்து ஜிஎஸ் வந்துடுது, அதாவது ஜென்ரல் சயின்ஸ் வந்து வந்துடுது. மீதி இருக்க அடுத்தது அதாவது 5 கொஸ்டின் வந்து ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து வந்துடுது. மீதி இருக்க 70 கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் சயின்ஸு, எக்கனாமிக்ஸு இதிலேருந்து வந்துடுது, ஜாகிரஃபி இதிலேருந்து வந்துடுது, சரிங்களா? ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சயின்ஸ் ஜென்ரல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 கொஸ்டின் வந்து பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த 5ல் நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் ஆகிறது. அதே மாதிரி இந்த 70 கொஸ்டின்லேயுமே கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆட் ஆகிறது. ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு யூனிட்லேயும் அந்தந்த யூனிட் பேஸாக இருக்க டாபிக்ஸ் ரிலேட்டடாக இருக்க கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்மளுக்கு ஆட் ஆகி வருது, சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு நம்மளுக்கு தனியாக கொடுக்கல, அந்தந்த யூனிட்டோட சேர்த்து வந்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட் யூனிட்டாக வர்றது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸு 5 கொஷின் வந்து கேட்குறாங்க. இந்த 5 கொஷின்ஸ்க்கு வந்து என்னென்ன லெசன்ஸ் வந்து படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ சயின்ஸை பொறுத்தளவுக்கு இதுவரை வந்து நடந்த எக்ஸாம்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் சயின்ஸில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பொறுத்துகளிருந்து கொடுத்து கேட்பாங்க, பொறுத்துக டைப்பில் இருக்கும். இல்லாட்டி வந்து கூற்று காரணம், இல்லாட்டி கூற்றை கொடுத்து எந்த கூற்று வந்து சரி தவறு அந்த மாதிரி வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு சயின்ஸ் கொஸ்டின் இருக்கனால கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது சயின்ஸ்லேருந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அப்போ சயின்ஸ் வந்து நிறையா படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து வந்திருப்போம். ஸோ அதெல்லாம் கிடையாது. இனிமேல் வரப்போகிற கொஸ்டினில் வந்து சயின்ஸ்லேருந்து 5 கொஸ்டின் தான் வரப்போகுது. ஆனால் இந்த 5 கொஸ்டின் எப்படி வேணாலும் வந்து கேட்கலாம், சரிங்களா? ஸோ இந்த 5 கொஸ்டினோட நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் ஆட் ஆகுறனால ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 4 சயின்ஸ் கொஸ்டின் ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த லெசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொடுக்குற லெசன் தான். பேரண்டத்தின் இயல்பு, விசை, அழுத்தம், அதே மாதிரி ஒளி, சவுண்டு, லைட்டு, ஹீட்டு, அணுக்கரு இயற்பியலின் அடிப்படை கோட்பாடுகள், இந்த மாதிரி நிறையா டாபிக்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கதான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சயின்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஃபிசிக்ஸும் இதில் வந்துடுது, கெமிஸ்ட்ரியும் வந்துடுது, பயாலஜியும் வந்துடுது. ஸோ இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடல் மாதிரி சயின்ஸு அப்படின்றது. ஸோ அந்த பெரிய கடலை நம்ம கடந்தோம்னா நம்மளுக்கு வரப்போகிற கொஸ்டின் பார்த்திங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் தான் வரப்போகுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா படித்து கொஷின் கம்மியாக இருக்கிறத டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் செலக்டட் டாபிக்ஸாக எடுத்து முக்கியமான டாபிக் எதோ அதை எடுத்து அந்த லெசன்ஸ்லாம் வந்து படிச்சிங்கனாலே ஓரளவு சயின்ஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணிட முடியும். சரிங்களா? ஸோ அடுத்தது ரெண்டாவது யூனிட்டாக வர்றது பார்த்திங்கன்னா அடுத்து 2லேருந்து 6 வரையுமே நம்மளுக்கு 70 கொஷின்ஸ் வருது. சரிங்களா? ஸோ 70 கொஷின்ஸ்க்குரிய லெசன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க, டாபிக்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது யூனிட் பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி. ஜாக்ரஃபிலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ 5 கொஷின்ஸு என்னென்ன லெசன்ஸ் வருது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லெசன்ஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய பெரிய லெசன்ஸாக தான் இருக்கும். டாப்பிக்லாம் வந்து கவர் ஆகுறது. இப்போ மண் வளம் அப்படின்னா மண் வகைகள், ஆறுகள்னால் பார்த்திங்கன்னா எங்கேருந்து உருவாகுது, எங்கே வந்து சேருது, அது எங்கே வந்து எந்தெந்த இடத்துக்குலாம் வந்து பாயுது, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீளம் என்ன, அதை அகலம் என்ன, அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மலைகள்னால் அதனுடைய அடி என்ன, அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் ஆஃப் இது நம்மளுக்கு வந்து இந்த ஜாகிரஃபியில் வந்து நிறையா வரும். ஸோ அந்த மாதிரி நிறையா குழப்புற மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இம்பார்ட்டண்ட்டான இருக்கிறத மட்டும் நீங்கள் ஜாகிரஃபியில் வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் 5 கொஷின் கேட்பாங்க. இதுலேயும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வரும். அடுத்து வந்து மூணாவது யூனிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம், ஐஎன்எம். இதுலேருந்து நம்மளுக்கு 10 கொஷின் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ 10 கொஷின் வந்து கேட்குறாங்க. இதில் பாருங்கள், இதில் தலைவர்கள்லாம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. பாரதியார், வ.உ. சிதம்பரனார், தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, அதே மாதிரி பெண் தலைவர்கள், இயக்கங்கள், முக்கியமான இயக்கங்கள், அந்த இயக்கங்களை வந்து யார் வந்து தோற்றுவித்தாங்க, எந்த ஆண்டு வந்து தோற்றுவிக்கப்பட்டது, இந்த மாதிரிலாம் நிறையா பாயிண்ட்ஸ் வந்து வரும். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு 10 கொஷின் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாவது யூனிட்டில் வந்து இந்திய ஆட்சியியல், இதில் வந்து 15 கொஷின் வந்து கேட்குறாங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து 15 கொஷின் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்குரிய லெசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்த அளவுக்கு வந்து கொஞ்சம், அதாவது லெசன்ஸ் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன லெசன்ஸாக இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து கொஸ்டின்ஸாக இருக்கும். எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ், ஒவ்வொரு லைனுமே முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல வந்து கவர் ஆகுது. இங்கேயுமே வந்து நம்மளுக்கு நடப்பு நிகழ்வுகள் வந்து இருக்குது. இதில் கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின் வந்து ஈஸியாக வந்து எடுக்கலாம். இந்திய ஆட்சியில் தற்போது யார் வந்து இருந்தாங்க, யார் வந்து பதவி ஏற்றாங்க, இதுக்குரிய இப்போ புதுசாக என்ன சட்டம் வந்து இயற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா கொஷின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இந்த இடத்துல வந்து கேட்கலாம். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது யூனிட் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி நிர்வாகம். இது பார்த்தீங்கன்னா 20 கொஷின் வந்து கேட்குறாங்க. ஸோ அதிகமான கொஷின் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க. என்னென்ன லெசன்ஸு அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தினுடைய இயல்புகள், ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் அதில் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி வேலைவாய்ப்பு உருவாக்கம், சீர்திருத்தங்கள், நில சீர்திருத்தங்கள், அதே மாதிரி வரி, இந்த மாதிரி நிறையா டாபிக் முக்கியமான டாபிக் வந்து இந்த யூனிட்டில் வந்து கவர் ஆகுது. அதனால தான் இதில் அதிகமான கொஷின்ஸ் வந்து வருது. 20 கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆறாவது யூனிட்டில் வந்து தமிழ்நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இதிலிருந்து வந்து 20 கொஷின் வந்து கேட்குறாங்க. முன்னாடி சிலபஸில் பார்த்தீங்கன்னா யூனிட் 8 யூனிட் 9 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாமே வந்து இந்த ரெண்டு யூனிட்லையுமே வந்து கவர் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் வந்து வருது. அதாவது தமிழ் சமுதாய வரலாறு தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இதில் திருக்குறள் வரும், இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள்லாம் இந்த டாப்பிக்கில் இந்த யூனிட்டில் வந்து கவர் ஆகுது. திருக்குறளும் மாறாத விழுமியங்களும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு முன்னாடி யூனிட் 8 யூனிட் 9ல் இருந்த டாபிக்ஸு. திருக்குறளினுடைய தத்துவ கோட்பாடுகள், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இதெல்லாமே யூனிட்டில் வந்து கவர் ஆகுது. ஸோ மொத்தம் வந்து இதில் 20 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எந்தெந்த யூனிட்டில் வந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்களோ அந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் பேஸாக வச்சு அடுத்தடுத்த யூனிட் வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது யூனிட் ஆறாவது யூனிட் இது ரெண்டுமே நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கனாலே 40 கொஷின்ஸ் வந்து கவர் ஆயிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்திய ஆட்சியல்லையும் மூணாவது இயல் நாலாவது இயலுமே இப்போ ரெண்டுமே வந்து கவர் பண்ணிங்கன்னா 25 கொஷின் வந்து வந்துடுது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாகிரஃபி வந்து படிச்சுக்கலாம். ஸோ இந்த எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்களோ அப்படின்னு இந்த பேசிக்கில் வச்சு படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ 75 கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா மேக்ஸு. ஸோ மேக்ஸ் இதுக்கு முன்னாடி பொறுத்தளவுக்கு ஒரு 25 டாபிக் வந்து கொடுத்துருவாங்க. சுருக்குக, மீச்சிமா, தனி வட்டி, கூட்டு வட்டி, HCF, LCM, விகிதம், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த குழாய் கணக்குகள் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து மேக்ஸுமே ரெண்டு யூனிட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ரெண்டு யூனிட்டாக பிரித்து நம்மளுக்கு அந்த டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யூனிட் 1ல் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கு, சிம்பிளிஃபிகேஷனு, அதே மாதிரி பர்சன்டேஜ் கணக்கு, LCM, HCF, simple interest, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு யூனிட் 1ல் வந்துடுது. யூனிட் 2ல் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் மேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது ஒரு தருக்க காரணிவியல், புதிர்கள், பகடை கணக்கு, எண் எழுத்து காரணிவியல், எண் வரிசை. அதாவது இதை பொறுத்தளவுக்கு யூனிட் 2 வந்து ஈஸி. யூனிட் 2 வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா புரிஞ்சு வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதுக்கு என்ன வரும் அப்படின்னு யோசிச்சு செய்கிற மாதிரி இருக்கும் யூனிட் 2. யூனிட் 1 பொறுத்தளவுக்கு பயிற்சி எடுத்தால் தான் நீங்கள் 15 கொஸ்டின் வந்து எடுக்க ஆன்சர் வந்து பண்ண முடியும். ஸோ யூனிட் 1க்கு வந்து பயிற்சி கண்டிப்பாக வந்து தேவை. ஸோ பயிற்சி அப்படின்னும் போது நம்மளுக்கு ஆல்ரெடி ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. அந்த டாப்பிக்கில் இருக்க மேக்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னாலே இதில் 15 கொஸ்டின் வந்து ஈஸியாக வந்து எழுத முடியும். அதே மாதிரி இந்த 10 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரில் ஏற்கனவே கேட்டிருப்பாங்கள்ல சம்ஸ், இந்த டயக்ராம் கொடுத்து கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய அந்த புதிர் பகடை கணக்குகளுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. இருந்தாலும் முன்னாடி கொடுத்துருக்க அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்க சம்ஸே வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே அதே மாடலில் அடுத்தடுத்து கொஸ்டின்ஸ் கேட்குறது உங்களுக்கு ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி மேக்ஸ் வந்து 2 யூனிட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ 2 யூனிட்டுமே வந்து ரொம்ப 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 முக்கியமானது previous question. So previous question paper வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே மேக்ஸில் வந்து ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நம்மளுக்கு 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதே பேட்டர்ன் தான். ஸோ தமிழ் என்ன வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. இலக்கணம் அதோட வந்து மொழித்திறன் பயிற்சி. ஸோ இந்த Syllabus சேஞ்ச் பண்ணியிருக்கிறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மனப்பாடம் செஞ்சு எழுதுறதை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து புரிஞ்சு படிக்கிறோம், எப்படி வந்து நம்ம பயிற்சி எடுக்கிறோம், அதை பொறுத்து தான் வந்து நம்மளுக்கு இந்த எக்ஸாம் வந்து இருக்க போகுது. சரிங்களா? ஸோ வந்து TNPSC வந்து வெளிப்படையாக இவ்வளோ கொஷின்ஸ் தான் வந்து நம்ம கேட்போம் அப்படின்னு சொன்னனால கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கட் ஆஃபும் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா கொஷின்ஸ் இவ்வளோ தான் கொடுக்கும்போது எல்லாருமே வந்து அந்தந்த டாபிக் வந்து படிக்கும்போது கண்டிப்பாக மார்க் அதிகமாக தான் வரப்போகுது. ஸோ காம்படிஷனும் அதிகமாக தான் வரப்போகுது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து இலக்கணம் வந்து 25 கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 25 கொஸ்டினுமே அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கிற பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, மரபு பிழை அதெல்லாம் நீக்கி எழுதுறது. அதே மாதிரி இந்த லகர நகர ரகர ரகர வேறுபாடு. ஸோ இதெல்லாம் அந்த சொற்கள் மனம் மனம், அரை அரை இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் புக்குக்கு பின்னாடியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து வருது. சரிங்களா? இன எழுத்து, சுட்டு எழுத்து, வினா எழுத்துக்கள் இந்த மாதிரி வர்றது வந்து இலக்கணத்தில் நம்மளுக்கு 25 கொஷின் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர் சொல்லு, வினையெச்சம், வினை முற்று, வினையாளனின் பெயர், இது ஆல்ரெடி நம்ம இலக்கணம் படிச்சுக்கிட்டு இருக்கிறது தான். அதுலேருந்து தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. இங்கே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கனால கொஞ்சம் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, அவ்வளோதான். மொத்தம் இதில் 25 கொஷின் வருது. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது யூனிட்டாக பார்த்தீங்கன்னா சொல்லகராதி வருது. சொல்லகராதியில் எதிர்ச்சொல்லை வந்து எடுத்து எழுதுதல், எதிர்ச்சொல், அதே மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழி 42 இருக்குது பார்த்தீங்களா? அது உரிய பொருளை தரும் சொற்கள், அதாவது ஒரே பொருளை தர பல சொற்கள், பல பொருள் தரும் ஒரு சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறி, 4 சொல் கொடுத்து இது எது வந்து பொருந்தாதது, அதே மாதிரி அகர வரிசைப்படி வந்து சொற்களை வந்து சீர் செய்து எழுதுதல், இது மாதிரி வந்து நம்மளுக்கு வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா நிரப்புக, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக.
இது வந்து சாதாரணமாக சென்டென்ஸாக வந்து நம்மளுக்கு கொடுத்து கேட்கலாம். ஏதாவது ஒரு சென்டென்ஸு அவள் கடைக்கு போனால் அப்படின்றத இந்த மாதிரி டேஸ் போனால் வருமா, போனான் வருமா, போனார் வருமா, அந்த மாதிரியும் கொடுத்து கேட்கலாம். இல்லாட்டி வந்து நம்மளுக்கு செயல் வரி கொடுத்து கூட கேட்கலாம். செயல் இலக்கணம், திருக்குறள் இந்த மாதிரி கொடுத்து கூட கேட்கலாம். கோடிட்ட இடம் அப்படின்றத எந்த மாதிரி வேணாலும் கேட்கலாம். இதில் கொடுத்துருக்க மாதிரியான கேட்பாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம், சென்டென்ஸை வந்து கரெக்டாக, அதாவது உயர்திணை எது, அக்ரிணை எது, அந்த மாதிரி புரிஞ்சு நம்ம அந்த சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல், நிரப்புக கொடுத்து ரெண்டு இது இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த பேட்டர்னில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அடுத்து மூணாவது யூனிட்டில் பார்த்தீங்கன்னா எழுதும் திறன், இது வந்து 15 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இலக்கணத்தில் நம்மளுக்கு 25 கேள்வி வருது. சொல்லகராதியில் 15 கேள்வி வந்து வருது. சொல்லகராதியில் சரியான விடை தேர்ந்தெடுத்துள்ளது, நிரப்புக, அதே மாதிரி அந்த அர்த்தமுள்ள அந்த பொருள் சொல், அறிஞர் பொருட்கள், சொல்லும் பொருளும், இந்த மாதிரி எல்லாமே இந்த சொல்லகராதியில் வந்து கவர் ஆயிரும். அடுத்து மூணாவது யூனிட்டில் பார்த்தீங்கன்னா எழுதும் திறன். எழுதும் திறனில் வந்து 15 கொஷின் வந்து கேட்குறாங்க. எழுதும் திறன் அப்படின்னா நம்ம உட்காந்து எழுதிட்டு இருக்கிறது கிடையாது. அவங்க சென்டென்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணி எழுதுறது அதான் வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மரபு தமிழ், திணை மரபு, அதாவது உயர்திணை அக்ரிணை புரிஞ்சு நம்ம சரியான விடை எழுதுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா அலகு 4ல் 10 கேள்வி வருது. கலைச்சொற்கள். ஸோ கலைச்சொற்கள் அப்படின்னாலே எங்கேயும் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும். என்னென்னா ஒவ்வொரு இயல் முடிஞ்ச பின்னாடியும் அந்த இயல் ரிலேட்டடாக இருக்கிற இங்கிலீஷ் வார்த்தைகள் கொடுத்து அதனுடைய தமிழாக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் கலைச்சொற்களில் வரும். கலைச்சொற்களில் வந்து 10 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் ஈஸியாக வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி மொத்தமாக படிக்கும்போது கண்டிப்பாக வந்து குழப்பம். கொஞ்சம் கொஞ்சமாக படித்து வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக கலைச்சொற்களையும் 10 கொஸ்டின் வந்து கரெக்டாக எழுதிட முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சாவது இயல் வந்து வாசித்து புரிந்து கொள்ளுதல். இதில் வந்து 15 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதிலிருந்து ஒரு 5 கொஸ்டின் கொடுத்து அதுக்குரிய ஆன்சர் வந்து எழுத சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உவமை, ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து அந்த சென்டென்ஸ் வந்து இந்த உவமை வந்து எந்த பொருளை வந்து தருகிறது, எதை உவமைப்படுத்தி வந்து சொல்கிறது, அந்த மாதிரி வந்து கொடுத்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பழமொழிகள், ஒரு பழமொழி கொடுத்து அதே தான், அதே மீனிங் தான், இது எந்த அர்த்தத்துலேருந்து வருது அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் வாசித்து புரிந்து கொள்ளும் திறன். இதில் வந்து 15 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது யூனிட்ல எளிய மொழிபெயர்ப்பு 5 கேள்விகள். இது மொழிபெயர்ப்புனா ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இப்போ கலை சொற்கள்னால் ஒவ்வொரு லெசனுக்கும் பின்னாடி இருக்கிற அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸுக்குரிய தமிழாக்கம் பார்த்தோம். இந்த 6 என்ன சொல்லுது அப்படின்னா மொழிபெயர்ப்பு, அதாவது இப்போ குடமுழக்கு, அதாவது விசேஷம் இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தியா, வடமொழி சொற்கள். ஸோ வடமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. சென்டென்ஸாகவும் இருக்கலாம், வார்த்தைகளாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் அதாவது ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து தமிழில் 6வது யூனிட் வரையும் என்னென்ன இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நம்ம எவ்வளோ வந்து புரிஞ்சு படிக்கிறோம், புரிதலை பேசிக்காக வச்சு தான் மொத்த கொஷின்ஸ் இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இலக்கியம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இலக்கியத்தில் வந்து 15 கொஸ்டின். இப்போ 100ல் 15 கொஸ்டின் போனால் நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னா 85 கொஸ்டின் வருது. சரிங்களா? ஸோ இந்த 85 கொஸ்டினுமே வந்து நம்ம எவ்வளோ புரிதலோடு வந்து ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்றத பேசிக்காக வச்சு தான் இருக்குது. மீதி இருக்க 15 கொஸ்டின் தான் நம்ம எவ்வளோ மனப்பாடம் செய்கிறோம், எவ்வளோ படிக்கிறோம், அதை பேசிக்காக வச்சு தான் இருக்குது. சரிங்களா? அப்போ அதிகமாக இருக்க இந்த 85 கொஸ்டினுமே வந்து நம்மளோட புரிதலுக்கான விடை தான். ஸோ எப்படி நம்ம புரிஞ்சு படிக்கிறோம், எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? ஸோ 7வது இயல் பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு. ஸோ இதில் யார் யார் பேர் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கவிஞர்கள் பேர் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் படித்தா போதும். இந்த கவிஞர்கள் வந்து நியூ புக்கில் இருந்தால் படிச்சுக்கோங்க, இதே ஓல்டு புக்கில் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து படிக்கணும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11th and 12th இந்த கவிஞர்கள் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் இருந்தால் அதையும் வந்து சேர்த்து படிச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க என்னன்னா அழகு 7க்கான பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் 10th மட்டும் வந்து படிக்காதீங்க, கண்டிப்பாக 11th and 12th இந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்க பாயிண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓல்டு புக்கும் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க, புது புக்கு மட்டும் படிக்காதீங்க. இப்போ திருக்குறளை பார்த்தீங்கன்னா இதுவரை நம்ம 25 அதிகாரங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, இதுவரை படிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 20 அதிகாரங்கள் மட்டும் படித்தா போதும், 5 அதிகாரம் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்க அந்த 20 அதிகாரங்கள் மட்டும் படிங்க. இந்த 20 அதிகாரங்கள்னால் திருக்குறள் படிச்சுட்டு அதுக்குரிய பொருள் விளக்கம் படிங்க. அதே மாதிரி அந்த குறள் வந்து எந்த பாவகையை அந்த எந்த அணியை சேர்ந்தது, அந்த திருக்குறளுக்கான அணி என்ன அப்படின்றத வந்து புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸோ அதையும் வந்து சேர்த்து படிச்சுக்கோங்க. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த பேட்டர்னில் தான் நம்மளுக்கு இனிமேல் கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. இது கஷ்டம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கஷ்டம் தான், ஈஸின்னு நினச்சா கண்டிப்பாக ஈஸி தான். ஸோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி புது சிலபஸ் அப்படின்னா எல்லாத்துக்குமே புதுசு தான், நமக்கு மட்டும் புதுசு கிடையாது. ஸோ எல்லோரும் புதுசாக எழுதும்போது அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து நம்ம எழுதி பார்க்கலாம், அடுத்த தடவைலேருந்து நம்ம சின்சியராக படிக்கலாம் அப்படிலாம் வந்து யோசிக்காதீங்க. அடுத்து வந்து 2025 நம்மளுக்கு எக்ஸாம் வருது, குரூப்-4 குரூப்-2 எக்ஸாம். அடுத்த எக்ஸாம் குரூப்-4 குரூப்-2 எப்போ நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் இப்போ நம்ம கை மேலே இருக்க 2025க்குரிய குரூப்-4 எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டடி பிளான் இப்போ வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இலக்கணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க தமிழை பொறுத்தளவுக்கு. ஸோ இலக்கணத்துக்கு கொடுத்துட்டு புக்கில் இருக்க அந்த மொழித்திறன் பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ மொழித்திறன் பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவரை நீங்கள் வந்து இயல் படிச்சிருப்பீங்க. சில பேரை சொல்கிறேன், ஒவ்வொரு இயலாக படிக்கும்போது இயல் முடித்த பின்னாடி லாஸ்ட்டு இலக்கணம் முடிஞ்சோடனே அதோடு வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் இருக்க 3 பக்கம் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 பக்கம் பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சி கொடுத்துருப்பாங்க. அந்த மொழித்திறன் பயிற்சியிலையுமே பாடல் வரி கொடுத்து ஆசிரியர் வந்து கொடுத்துருப்பாங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக கொடுத்துருப்பாங்க, ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி கொடுத்து அதுக்குரிய கொஸ்டின் வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? எல்லாமே புக்கில் இருக்கிறது தான். ஸோ புக்கை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து கிடையாது. ஒரு மாடலுக்கு புக்கை வச்சுட்டு அந்த பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? புக்கை வந்து த்ரோ பண்ணுங்கள். சிலபஸ் பேசிக்காக இருக்க லெசன்ஸ் மட்டும் படிங்க. சிலபஸில் என்னென்ன கவிஞர்கள் தலைவர்கள் கொடுத்துருக்காங்களோ அந்த இது மட்டும் நீங்கள் படிங்க, எக்ஸ்ட்ரா வந்து படிக்க வேணாம். ஸோ கவிஞர்கள் தலைவர்களை படிக்கும்போது ஓல்டு புக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க, 11th and 12th புக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. சரிங்களா? இது மட்டும் படிச்சிங்கனாலே ஓரளவுக்கு வந்து எல்லாமே கிளியர் பண்ண முடியும். இனி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக சிலபஸ் பேஸாக வச்சு தான் நம்மளுக்கு வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இலக்கணம் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இலக்கணம் வந்து வேர்ச்சொல், அந்த யூனிட்டு சாரி வேர்ச்சொல், இந்த வேர்ச்சொல்லிலேருந்து வினைமுற்று எப்படி கண்டுபிடிக்கிறது, வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது, நிழலான பெயர், பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அணிகள் வந்து கொடுத்துருக்கோம். இலக்கணத்தில் எல்லாமே வந்து டாப் டு பாட்டம் வந்து கொடுத்தாச்சு. ஸோ இனிமேலும் வந்து நம்ம இலக்கணம் வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி உங்கள் ஸ்டடி பிளானை மாற்றிக்கோங்க. இனிமேல் எப்படி படிக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு உட்காராமல் படிக்க வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. காம்படிஷன் வந்து அதிகமாகும், கட் ஆஃபும் அதிகமாகும். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து தயார்படுத்திக்கணும். சரிங்களா? All the best. Thank you.